பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் ரோப் கார் சேவை மாதாந்திர பராமரிப்பு பணிக்காக வரும் ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி ஒரு நாள் மட்டும் நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்களும் திருவிழா மற்றும் விசேஷ காலங்களில் லட்சக்கணக்கான பக்தர்களும் வருகை தருகின்றனர். பக்தர்கள் படிப்பாதை, யானைப்பாதை, மின் இழுவை ரயில், ரோப்கார் சேவை மூலமாக மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ரோப்கார் சேவை மாதத்திற்கு ஒரு நாளும் வருடத்திற்கு 45 நாட்களும் பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்படுவது வழக்கம். அதேபோல வரும் ஏப்ரல் 2ஆம் தேதி அன்று ஒரு நாள் மட்டும் ரோப்கார் சேவை மாதாந்திர பராமரிப்பு பணிக்காக நிறுத்தப்படுவதாக கோவில் நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் ரோப்காரில் உள்ள சாப்ட்டுகள், பெட்டிகள், கம்பி வடம், உருளைகள் உள்ளிட்ட பணிகள் பராமரிப்பு மேற்கொள்ளப்படுகிறது. பராமரிப்பு பணிகள் முடிந்த பிறகு வழக்கம் போல் ரோப்கார் சேவை இயங்கப்படும் என பக்தர்கள் இடிப்பாதை வழியாகவும் யானைப்பாதை, மின்னிழுவை ரயில் மூலமாகவும் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்து கொள்ளுமாறு கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தியுள்ளது. திங்கட்கிழமை இரவு 8 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவல்.